Idli podi செய்யறதுக்கு ஒரு 3 பெருங்காயத்துண்டை 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் பொரித்து எடுத்துக்கணும். அதே வாணல்ல அரை கப் கடலப்பருப்பை போட்டு இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
அதே வாணல்ல 1 கப்பு உளுத்தம்பருப்பு, தோல் இல்லாத உளுந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். தோல் உள்ள உளுந்தில் செஞ்சாலும் நல்லது தான், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். கூட எள் இருந்தால் வெள்ளை எள்ளும் வறுத்து சேர்த்துக்கலாம். உளுந்தும் பொன்னிறமாக வறுபட்டு வந்ததும் அதையும் எடுத்து அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். உளுந்து இந்த அளவுக்கு வறுபட்டு வந்துடுது பாருங்கள். இதையும் எடுத்து ஒரு 1.5 ஸ்பூன் நல் சீரகமும் 1 ஸ்பூன் மிளகும் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்து அதில் சேர்த்துக்கணும். அதே வாணல்ல கருவேப்பிலையை உருவி ஒரு கைப்பிடி அளவு நல்லா அலசி ஈரம் போக அதையும் சேர்த்து வறுத்து சேர்த்துக்கணும். இது கூடவே கொஞ்சம் மொட மொடப்பாக வர வரைக்கும் வறுத்து எடுத்து சேர்த்துக்கணும். அதே வாணல்லே ஒரு 15 வரமிளகாய் சேர்த்துக்கணும். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து அது கூடவே சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு வறுபட்டு வந்ததும் இதையும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இட்லி பொடியை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். சூப்பராக இட்லி பொடி ரெடி ஆகிடுது. இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து பாட்டிலில் அள்ளி வச்சுக்க வேண்டியது தான்.